ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஃபஸ்ட்டு கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் first n of A is equal to இருபத்தி அஞ்சு, n of B is equal to நாற்பது, n of A சேர்ப்பு B is equal to ஐம்பது மற்றும் n of B dash is equal to இருபத்தஞ்சு எனில் n of A வெட்டு B மற்றும் n of U காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நம்மளுக்கு என்னென்ன வேல்யூவெல்லாம் தந்திருக்காங்களோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிடலாம். n of A வந்து இருபத்தி அஞ்சு, n of B வந்து நாற்பது, n of A சேர்ப்பு B வந்து ஐம்பது, n of B டேஷோட வேல்யூ இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இப்போ என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா n of A வெட்டு B என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறமா n of யூனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு n of A வெட்டு B கண்டுபிடிப்போம். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலானா n of A சேர்ப்பு B is equal to n of A plus n of B minus n of A வெட்டு B. இப்போ நம்மளுக்கு இதுதான் கண்டுபிடிக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், இதுவும் இதுவும் அப்படியே இடத்த மாற்றிக்கலாம். ஓகேவா? இது இந்த பக்கம் வந்துடும் மைனஸ் ஆயிரும், இது இந்த பக்கம் வந்து ப்ளஸ் ஆயிரும். அதனால் அதை அப்படியே நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். N of A வெட்டு B is equal to n of A plus n of B minus n of A வெட்டு B. சரி, A சேர்ப்பு B. இதில் எந்தெந்த மதிப்புகள்லாம் தெரியும்? n of A தெரியும் இருபத்தி அஞ்சு, n of B தெரியும் நாற்பது, n of A சேர்ப்பு B தெரியும் ஐம்பது. இப்போ இதை கூட்டணும் அப்படின்னா அறுபத்தஞ்சு மைனஸ் ஐம்பது, அறுபத்தஞ்சு வந்து ஐம்பதை கழிச்சோம் பதினஞ்சு. இப்போ ஒரு இதோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். n of A வெட்டு பியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். n of you கண்டுபிடிக்கணும். சரியா? n of யூக்கான ஃபார்முலா என்ன ஃபார்முலா அப்படின்னா, இப்போ இந்த கணக்கில் நம்மளுக்கு n of பியும் பி டேஷும் தந்திருக்காங்க. அப்போ அது கம்பைன் பண்ணுற ஃபார்முலா எழுதிக்கணும். இப்போ n of ஏயும் n of A dash தந்திருக்காங்கன்னா formula என்னென்னா n of A plus n of A dash. இப்போ B தந்திருக்கனால n of B plus n of B dash. ஓகேவா? n of பியோட வேல்யூ எவ்வளவு? நாற்பது. n of B டேஷோட வேல்யூ இருபத்தி அஞ்சு. இதை கூட்டணும் அப்படின்னா அறுபத்தி அஞ்சு. அப்போ n of யூவோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா அறுபத்தி அஞ்சு. நம்ம ஃபஸ்ட்டு சப்டிவிஷனோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். Second option n of A is equal to முந்நூறு, n of A சேர்ப்பு B is equal to ஐநூறு, n of A வெட்டு B is equal to ஐம்பது மற்றும் n of B dash is equal to முந்நூற்றி ஐம்பது எனில் n of B மற்றும் n of யூஐ காண்க. இதில் என்னென்ன வேல்யூ தந்திருக்காங்க? n of A வந்து முந்நூறு, n of A சேர்ப்பு B வந்து ஐநூறு, n of A வெட்டு B ஐம்பது, n of B dash வந்து முந்நூற்றி ஐம்பது. இதெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா n of B value என்ன, n of you என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ n of B dash தந்திருக்காங்க, n of B கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன ஃபார்முலா நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா N of A சேர்ப்பு B is equal to N of A plus N of B minus N of A வெட்டு B. ஓகேவா? இப்போ எதெல்லாம் வேல்யூ தந்திருக்காங்க தெரியும் நம்மளுக்கு. N of A சேர்ப்பு B தெரியும் ஐநூறு, என் ஆஃப் ஏ தெரியும் முந்நூறு, என் ஆஃப் பி தெரியாது, அதனால் என் ஆஃப் பி அப்படியே எழுதிக்கோங்க. மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி ஐம்பது. ஐநூறு இதை கழிச்சோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் என் ஆஃப் பி. இதை இந்த பக்கமாக கொண்டு வந்துருக்கு. கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஐநூறுலேருந்து இரநூத்தம்பதை கழிச்சோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. இப்போ என் ஆஃப் பியோட வேல்யூ தெரிஞ்சிச்சு, இரநூத்தி ஐம்பதுன்னு தெரிஞ்சிச்சு. சரியா? இப்போ இனி வந்து என் ஆஃப் you கண்டுபிடிக்கணும்னா அதுக்கான ஃபார்முலா என்னது? போன கணக்குலேயே நம்ம பார்த்தோம். என் ஆஃப் பியும் பி டேஷும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா N of B plus N of B dash. N of U equal to முந்நூற்றி ஐம்பது plus N of B dash. N of பியோட வேல்யூ எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது. என் ஆஃப் பி டேஷோட வேல்யூ முந்நூற்றி ஐம்பது. ஓகேவா? இப்போ இதை கூட்டுறோம், இது ரெண்டுத்தையும் கூட்டும்போது அறநூறு. இப்போ என் ஆஃப் you கிடச்சிடுச்சு. என் ஆஃப் you வந்து அறநூறு. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.